அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஒரு ஆர்டர் நமக்கு வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளஸ்ஸிங் படிஸ்ன்ட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிஸ்னஸ் என்னென்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். சரி, தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழ்நாட்டில் இருந்தும் இந்தியாக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணுனாலும் நாங்கள் அதை வந்து வாங்கி உங்களுக்கு வந்து கொரியர் வந்து பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக நம்மளது வந்து நைட்டி வந்து நிறைய சேல் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து ஒருத்தவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேருக்கு வந்து கிஃப்ட்டு வாங்கணும். அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தாங்க அக்கா. அதை நீங்கள் வந்து வாங்கி கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் டெலிவரி பண்ணிவிடுங்க கிஃப்ட்டு பேக் பண்ணி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான பொருள் தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட வந்து காட்டிகிட்ருக்கோம். இது மாதிரி ஏற்கனவே அக்கா வந்து இது மாதிரி கிஃப்ட்டு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து சென்ட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி நாங்கள்லாம் வாங்கி என்னுடைய கேண்டில் பிஸ்னஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அக்கா. அப்போ கேண்டிலெல்லாம் வா நான் ரெடி பண்ணி அவங்க பர்த்டேக்கு வந்து நாங்கள் வந்து கிஃப்ட்டு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் நீங்கள் கிஃப்ட்டு பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இது நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு பத்து நாள் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி வாங்கினோம். கொரியர் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்துச்சு, அமேசான் கொரியர். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இன்றைக்கி என்ன பண்ணிட்டுருக்கோம்னா, நாங்கள் ஓப்பன் பண்ணி இது வந்து வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்காவுக்கு அனுப்புறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோஸ் வந்து எடுத்தோம். அது சரி உங்ககிட்டயே இப்போ ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆர்டர் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காலேருந்து வந்திருக்கு. அக்கா சொன்ன பர்சன் நமக்கு வந்து ஃபுல்லாக ட்ராயிங் சம்மந்தப்பட்டது எல்லாமே அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கே அப்படி தான் எனக்கு தோணுச்சு. நாங்களும் நல்லா ரசித்து நல்லா ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணோம். இதுதான் இப்போ வந்து வாங்கியிருக்கிற கிஃப்ட்டு. எல்லாமே காஸ்ட்லிங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா நினைக்கிறேன். இது எல்லாமே பத்தாயிரரூபாய்க்கு மேலேயே வந்துடுச்சு. அவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட்டு எல்லாமே. இப்போ வந்து நம்ம இதெல்லாமே எடுத்துகிட்டு நம்ம அக்கா சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேருக்கு வந்து நம்ம வந்து போய் கிஃப்ட்டு வந்து டெலிவரி பண்ணணும். அவங்க சென்னையில் தான் இருக்காங்கன்னு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி தான் நம்மளுடைய இந்த Blessing Buddies மூலமாக இப்போ வந்து நம்ம என்னென்னா, நீங்கள் வந்து ஏழை மக்களுக்கு உதவி பண்ணுறீங்கன்ட்டு நீங்கள் நினச்சாலும் நீங்கள் வந்து கிராசரி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரோட்டில் இருக்கிற பேருக்கு வந்து ஃபுட்டு வந்து கொடுக்கணும்னு நினச்சினாலும் நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு வந்து கொடுக்கலாம். அது மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். அதுக்கு வந்து போ வந்து எதுக்கு போயிருந்தோம்னா, இப்போ அக்கா வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்களே, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் பழமும் வாங்கி நீங்கள் வந்து என்னுடைய கசின் பிரதர் சிஸ்டருக்கு வந்து நீங்கள் கொடுத்துருங்கன்னு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரின்ட்டு பழம் வாங்குறதுக்கு போயிருந்தோம். சரி கீழே பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டு கீழே என்னென்ன இருக்குது புதுசாக வந்திருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி போனோம். எனக்கு இந்த பட்டர் பாட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட்டர் பட்டரெல்லாம் நான் வச்சுருக்கேன். பட்டர் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த பாட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி அது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா போட்டுருந்துச்சி. பார்த்துட்டு அப்படியே அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த செராமிக்கில் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஸ்டீலில் வாங்கினா நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். அது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. சாம்கிட்ட சொன்னேன், எனக்கு அப்புறமா வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியிலலாம் போனீங்க கேம்பிங் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த அடுப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கேஸ் ஃபில் பண்ணுறது தான். இதை வந்து நீங்கள் வந்து குக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி கேம்பிங் போகிறதுக்காக அந்த அடுப்பும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் எனக்கு சோப்பு வாங்குகிற வேலை தான் இருந்துச்சு. அதனால் சோப்பெல்லாம் வாங்கிட்டோம். சிந்தால் சோப்பு எல்லோ கலரு தான் வாங்குவோம். அது வாங்கிக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் ஏதாவது கடலை மிட்டாய் வந்து வாங்குவேன், எள்ளு மிட்டாய் அது மாதிரி வாங்குவேன். இது வந்து நான் என்ன கா எதுக்கு காட்டிகிட்ருக்கேன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாப்பு வந்து நானூறுரூபா. நான் சவுகார்பேட்டையில் வாங்கினேன். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் அந்த மாப்பு வந்து. இது இந்த மாதிரி டப்பாலாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு விலை கம்மியாகவே அங்கே வந்து பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். அதுக்கடுத்தது நாங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்போ பொண்ணு சூப்பர் மார்க்கெட்லேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். அதுக்கு அடு அதான் எப்போவுமே நீங்கள் எந்த கடைக்கு போனாலுமே கொஞ்சம் பை வந்து கொண்டு போயிடுங்க. இல்லைன்னு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பாக்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அந்த பாக்ஸ் காலியாச்சுன்னா நமக்கு வந்து நம்ம கொண்டு போகிற பையில் தான் போட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து என்னென்னா பை கொண்டு போயிருந்தோம். சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வாங்கியிருந்தோம். சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில். எப்போவுமே நாங்கள் அதை வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா காலையில் அவிச்சி ஒரு சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் பசி அடங்கிடும். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக அந்த சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மார்னிங் எங்களால் சாப்பிடவும் முடியாது டக்குன்னு. இப்போ சாம் வந்து எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிட்ருக்காங்க. அக்கா வந்து என்னென்ன பழம் சொன்னாங்கன்னா, ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளை, அதுக்கடுத்து பேரிக்காய், ட்ராகன் ஃப்ரூட்ஸ், அதுக்கு அடுத்தது என்ன பழம் வாங்கினோம் அப்படியே இருங்க நானே பார்த்து சொல்கிறேன். அது மாதிரி ஆ கொய்யா பழம் அதெல்லாம் வாங்கினோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சி. நாங்கள் எல்லாம் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு ஒரு டூ ஹவர்ஸ். அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். அத்தை வீடுனா என்னுடைய மாமா, என்னுடைய தாய் மாமா வீட்டுக்கு போயிருந்தோம். உங்கள் எல்லாருக்குமே குரு வந்து தெரியும். குருவை வந்து சில பேர் கேட்பாங்க, நேரில் பார்க்கும்போது குரு எப்படி இருக்கான்னு கேட்பாங்க.
அதனால் சரி குருவை வந்து வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் எங்கள் மாமா பசங்க கூட எங்கேயுமே வெளியில் போய் இது மாதிரி உட்காந்து சாப்பிட்டதில்ல. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கும்பலாக போய் நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம், ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கடுத்தது குருவையும் பிரியாவையும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் நாலு பேர் வெளியில் போயிட்டு வந்து சாப்பிட்றோம். கேகேஆர் கார்டனில் வந்து ஒரு தள்ளுவண்டி, எங்களுடைய ஏரியா பக்கத்தில் மாதவரத்தில் கேகேஆர் கார்டன் ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஆண்டி வந்து இது மாதிரி கடை வச்சுருக்குறாங்க. அவங்கக்கிட்ட எல்லாமே சூப்பராக இருக்கும். அவங்க வந்து சிக்கன் சமோசா, கட்லெட் ரோலு, அதுக்கடுத்து மோமோஸ், மோமோஸில் சிக்கன் மோமோஸ் செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறமா சூப்பு, ஜீ சீஸ் பால், பேல்பூரி, பானிபூரி எல்லாமே இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எவ்வளோ லாங் போயிட்டோம், ஆனாலும் அங்கே போய் சாப்பிட்றோன்னா அந்த டேஸ்ட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். அதனால தான் மெயினாக அங்கே போய் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு கடை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. சென்டானி ஸ்கூல், போஸ்கோ ஸ்கூல் பசங்கள்லாம் அங்கே போய் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. குரு பிரியாலாம் ரெகுலர் கஸ்டமர் போல். அந்த ஆண்டிக்கு நல்லாவே தெரிஞ்சு. இப்போ பிரியா வந்து காலேஜ் போயிட்டா, ஃபஸ்ட் இயர் படிக்கிறா வேல்டெக்கில். குரு வந்து ப்ளஸ் ஒன் போயிட்டான். நம்ம சேனலில் பார்க்கும்போது குரு அஞ்சாவதோ என்னமோ படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். இப்போ அவ்வளோ பெருசாக வளர்ந்தாச்சு. அதுக்கு அடுத்தது அத்தை வீட்டுக்கு வந்திருந்தோம். மினி இட்லி சாம்பார், அதுக்கு அடுத்தது இட்லி பொடி, வீட்டில் அரைச்ச இட்லி பொடியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வச்சுட்டு நல்லா சாப்பிட்டோம். ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. அங்கே தான் இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டோமா. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, யூஎஸில் வந்து நைட்டு தான் அவங்களுக்கு வந்து மார்னிங்காக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அக்காவுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்ருக்கோம். பழம் என்னென்ன பழம் வாங்கணுன்ட்டு அதெல்லாம் அனுப்பிச்சிட்டு நாளைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணுன்னா அட்ரஸை வாங்கிட்டு நம்ம போய் வந்து கொடுத்துடணும். என் மைண்டில் சரியான பேக்கிங் வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கிஃப்ட்டு பேப்பரும் போட்டாங்க, அந்த கிஃப்ட்டு பேக்கும் அக்கா போட்டாங்க. எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பேக்கிங் தான் நம்ம பண்ண போகிறோம்.
இந்த பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை பிரித்து கொடுக்கணும்,
ம்
ரெண்டு பேர் கொடுக்கணும்.
ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு
டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகப்போகுது. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன விஷயம்னா, இவ்வளோ நேரம் நம்ம ஒரு பொருளை உங்களுக்கு காட்டினல பிரிச்சுட்டு, அது ஒரு பழம் அதெல்லாம் காட்டின பார்த்தீங்களா, அது எல்லாமே எங்களுக்கு
சாம காட்டுறேன்.
எங்க எனக்கு இதுக்கு பழத்தை பிரிக்கிறது கூட தெரியாது. பழத்தை பிரிச்சு வச்சுட்டு இருந்தேன். இப்பதான் இதை நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இவங்க அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா இது எப்படி கொண்டு போய் கொடுக்குறது, கொடுக்கறதுக்குள்ள பூச்சி கீச்சி வந்து என்ன பண்றது, எந்த கவர்ல போடலாம். நான் குளோரி திட்டிருந்தேன், எடுத்த கவர்ல திருப்பி போடு, எதனா ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு.
எறும்பு வந்துட்டு
அப்பதான் அக்கா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க, சர்ப்ரைஸ் இது உங்களுக்கு, happy new year, happy birthday Sam சொல்லிட்டு. எனக்கும் குளோரிக்குமா.
தயவுசெய்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் அதுக்கப்புறமா வந்து நான் இன்னொரு வீடியோல வந்து அந்த பொருளை காட்டுறேன்.
ரொம்ப தேங்க்யூக்கா, ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன். ஐயோ எனக்கு இன்னுமே அப்படியே அது அதிர்ச்சியிலே இருக்கிறேன். ஓ my God, நான் இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் பிரிச்சு பார்க்கல, இப்பவே போய் பிரிச்சு பார்த்துருவேன்.
நான் வேற பிரிக்கும் போது ஏமா பாத்துமா பிரிச்சு அதை திட்ட போறேன் திட்ட போறாங்கம்மா, ஏமா பிரிச்சு திட்ட போறாங்களான்னு சொல்லிட்டு
பிரிக்காத பிரி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, அதனால தான்க்கா. ஆனா அக்கா, நான் வந்து அக்கா வந்து கேட்கும்போது நான் அப்ப சொல்லியிருந்தேன், அவங்க ஞாபகம் வச்சுருந்தான். சாம் வந்து கொஞ்சம் நல்லா டிராயிங் எல்லாம் பண்ணுவாரு, இப்பதான் விட்டுட்டாரு.
இந்த விஷயங்கள் பாதி எங்களோட இந்த கஷ்டத்திலே போயிடும். வீடு மாத்தணும், ஏதாவது கடன் பிரச்சனை, காசு தேவை, அது வரும்போது அந்த வேலைக்காக ஓடுறதுனால எங்களோட மொத்த அந்த விஷயங்களும் விட்டுட்டு விட்டு கொடுத்துட்டு ஓடி போயிட்டோம். தூக்கம் முதல் கொண்டு.
ஏசப்பா எங்களுக்கு அக்காங்களை நல்லா கொடுத்துருக்காங்க யூடியூப் சேனல்ல தெரியுமா? அதுக்கே நாங்கள் ஏசப்பா கோடான கோடி நன்றி சொல்லணும்.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அக்கா பண்ண பெயிண்டிங்லாம் காட்டியிருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பெயிண்டிங்லாம் வந்து எவ்வளோ டைம் எடுத்து பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி. இதை வந்து அவங்க அனுப்பும்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லலாம் வந்து ஸ்டேட்டஸ் வைப்போம். நிறைய பேர் எங்களை கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, சாம் நீங்கள் வைக்க வாட்ஸ்அப்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா பெயிண்டிங்லாம் நல்லா இருக்குது. நான் தான் சொல்லுவேன், இதெல்லாம் நாங்கள் வரைஞ்சதில்லை, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க வெளிநாட்டில், அவங்க வரைஞ்சி கொடுக்குறது நான் ஸ்டேட்டஸில் போடுறேன். இது பாருங்களேன், இது ஒரு ஊழியம் தானே, நம்மளுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை. அதுவும் பெயிண்டிங் அவங்களே பண்ணி அவங்களே அனுப்பும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அக்காவுக்கு வந்து ரொம்ப thank you சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த பொருள்லாம் வந்து வாங்கினா நம்மளுக்கு எப்போனா யூஸ் ஆகும். இப்போ நானே வந்து இது ஒரு பெயிண்ட் பண்ணும்போதோ எதுக்காவது யூஸ் ஆகும். ரொம்ப நன்றி அக்காவுக்கு.
ரொம்ப தேங்க்யூக்கா இந்த கிஃப்ட்டுக்கு, ரொம்ப ரொம்ப thank you. உங்களுக்கு thank you.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?